கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மைசூர் தூத்துக்குடி இடையே மதுரை வழியாக சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சென்னை ராமேஸ்வரம் சேது எக்ஸ்பிரஸ் மீண்டும் சென்னை எழும்பூருக்கு சென்றிருக்கிறது. இதே போலவே சென்னை விஜயவாடா வந்தே பாரத்தின் நரசாப்பூர் நீட்டிப்பின் தேதி மாற்றப்பட்டுள்ளது. கூடுதலாக 4 ரயில்களுக்கான LHB பெட்டிகள் மாற்றத்துக்கான தேதியும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. 22661 22662 என்கிற எண்ணில் ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் இடையே சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் என்ற ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வந்த மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக இந்த ரயிலை தற்காலிகமாக தாம்பரத்துடன் நிறுத்தியிருந்தாங்க. இப்போது இந்த ரயில் மீண்டும் இன்று முதல் சென்னை எழும்பூரிலிருந்து தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. நேற்று டிசம்பர் 7ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்ட ரயில் இன்று காலை சென்னை எழும்பூருக்கு சென்றிருக்கிறது. அதே போலவே இன்று மாலை சென்னை எழும்பூரில் புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி சேது எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு சென்றிருக்கிறது. எனவே இனிமேல் சேது எக்ஸ்பிரஸ் வழக்கம் போல சென்னை எழும்பூரிலிருந்தே புறப்படும். அதே நேரத்தில் போட்மெயில் எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் அது தாம்பரத்தில் தான் புறப்படும். ஏனென்றால் இரண்டு ரயில்களும் ரேக் ஷேரிங் இப்ப கிடையாது. அமிர்தா தான் போட்மெயில் கூட ரேக் ஷேரிங் பண்ணிட்டு இருக்குது. இது பாத்தீங்கன்னா டெடிகேட்டட் ரேக்கா இருக்குது. அதனால அகைன் பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே முடிய முடிய ஒவ்வொரு ட்ரெயினை ரெஸ்டோர் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போலவே கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மைசூர் தூத்துக்குடி இடையே பெங்களூர் மதுரை வழியாக சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாகவும் தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. Train number 06283 06284 Mysore Thoothukudi Mysore special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 2 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. மைசூரிலிருந்து டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை மற்றும் டிசம்பர் 27 சனிக்கிழமை ஆகிய 2 நாட்களும் மைசூரிலிருந்து மாலை 6:35 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் KSR பெங்களூரிலிருந்து அன்றைய தினம் இரவு 9:25 மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு மறுநாள் காலை 8:05க்கும் தூத்துக்குடிக்கு காலை 11 மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து டிசம்பர் 24 புதன்கிழமை மற்றும் டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்களும் மதியம் 2 மணிக்கு தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் மதுரையில் மாலை 5:30க்கு புறப்பட்டு KSR பெங்களூருக்கு மறுநாள் காலை 5:10க்கும் மைசூருக்கு காலை 7:45 மணிக்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மைசூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் Mandya, Maddur, Channapatna, Ramanagaram, Kengeri, KSR Bengaluru, Bengaluru cantonment, Hosur, Dharmapuri, Salem, Namakkal, Karur, Dindigul, Madurai, Virudhunagar, Sattur, Kovilpatti, Thoothukudi, Melur ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் கிறிஸ்துமஸ் பண்டிகை சொந்த ஊருக்கு செல்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சென்னை சென்ட்ரல் விஜயவாடா இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலானது வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து நரசாப்பூருக்கு நீட்டிக்கப்படும் என முன்னதாக அறிவித்த நிலையில் தற்போது இம்மாதத்திலே, அதாவது அடுத்த வாரத்திலிருந்து இந்த ரயில் நரசாப்பூருக்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. Train number 20677 20678 Chennai Central Vijayawada Chennai Central Vande Bharat Express இனிமேல் சென்னை சென்ட்ரல் நரசாப்பூர் வந்தே பாரத் ரயிலாக மாறுகிறது. அதன்படி வருகின்ற டிசம்பர் 15 திங்கட்கிழமையிலிருந்து நரசாப்பூரிலிருந்து தனது முதல் பயணத்தை துவங்கி இருக்கிறது. நரசாப்பூரில் இந்த ரயிலுக்கான துவக்க விழாவும் நடைபெற இருக்கிறது.
நரசாப்பூரிலிருந்து வருகின்ற டிசம்பர் 15 திங்கட்கிழமை மதியம் 2:50 மணிக்கு புறப்படக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் விஜயவாடாவிலிருந்து மாலை 4:55 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு 11:45 மணிக்கு வந்து சேரும். நரசாப்பூர் சென்னை சென்ட்ரல் மார்க்கத்தில் நேரமானது முழு வழித்தடத்தில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சென்னை சென்ட்ரல் விஜயவாடா நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே ரயில அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நரசாப்பூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து வருகின்ற டிசம்பர் 17 புதன்கிழமையிலிருந்து காலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் விஜயவாடாவிற்கு காலை 11:45 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக நரசாப்பூருக்கு மதியம் 2:10 மணிக்கு சென்று சேரும். 8 பெட்டிகளை கொண்ட இந்த வந்தே பாரத் ரயில் செவ்வாய்க்கிழமைகளை ஓடாது. திங்கட்கிழமை நரசாப்பூரில் தனது முதல் பயணத்தை துவங்குகிறது. அதே போலவே சென்னை சென்ட்ரலில் இருந்து புதன்கிழமை தனது முதல் பயணத்தை நரசாப்பூர் நோக்கி துவங்க இருக்கிறது. சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் ரேணிகுண்டா, கூடூர், நெல்லூர், ஒங்கோல், தெனாலி, விஜயவாடா, குடிவாடா, பீமாவரம் டவுன் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். சென்னையிலிருந்து முதல் முறையாக இந்த நரசாப்பூர் என்ற ஊருக்கு ஒரு ரயில் சேவை கிடைத்திருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில் மூலமாக வாரத்தில் 6 நாட்களுக்கு தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே 4 ரயில்களுக்கு ஜனவரி 19, 20 இது போன்ற தேதிகளில் LHB பெட்டிகள் வழங்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதன் தேதியானது அதற்கு அடுத்த வாரத்தில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் Chennai Central Mangaluru Mail, West Coast, Alleppey super fast மற்றும் திருவனந்தபுரம் சூப்பர் ஃபாஸ்ட் போன்ற ரயில்கள். 22638, 22637 Chennai Central Mangaluru Central West Coast Express ICF பெட்டிகள் LHB பெட்டிகளாக வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து மங்களூரு சென்ட்ரலிலிருந்தும் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் நடைமுறைக்கு வரப்போகிறது. அதே போல 12602, 12601 Chennai Central Mangaluru Central Mail super fast Chennai சென்ட்ரலிலிருந்து பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்தும் மங்களூரு சென்ட்ரலிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானத்தில் வரக்கூடிய ரயில்களாகும். இதே போலவே 22639, 22640 Chennai Central Alappuzha super fast இந்த ரயில் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து ஆலப்புழாவிலிருந்தும் LHB பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயிலோட பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய 12695, 12696 Chennai Central Thiruvananthapuram Central super fast இந்த ரயிலுக்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்தும் திருவனந்தபுரத்திலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்தும் இந்த LHB பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக ஜனவரி 19, 20, 21, 22 இந்த தேதிகளில் இந்த பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வரும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது அதற்கு அடுத்த வாரத்திற்கு அடுத்த வாரம் ஒரு வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.